ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வார எவிக்ஷன் யாருன்னு பார்க்க போகிறோம். Mister Nixon and Raveena. Raveena வந்து லாஸ்ட்டு தான் இருந்தாங்க. விஜய் வர்மாவை எடுத்துருக்கலாம். மாயா கூட ஒரு க்ரஷ்ஷாக போயிட்டு இருக்கிறதுனால விஜய் வர்மாவை எடுக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து நிக்சன் வந்து கண்டிப்பாக இந்த வாரம் எவிக்ட் ஆயிராரு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போட்ட மாதிரி விஜய் டிவிக்கும் கேட்டுட்டுன்னு நினைக்கேன். போன வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் தான் விஜய் டிவியும் யோசிச்சிருக்காங்களோ என்னவோ, நிக்சன் அவர்களை வெளியேற்றி விட்டார்கள். ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து டபுள் எவிக்ஷன்னால ரவீனாவையும் வெளியேற்றிருக்காங்க. அவங்க ஒன்றும் பெரிய பிளேயர் கிடையாது, அது ஒரு விஷ பாட்டில் தான். ஒரு பக்கம் ஒன்று பேசும், இன்னொரு பக்கம் இன்னொன்று பேசும். அப்புறம் இந்த டிக்கெட் டு ஃபினாலையில் நடந்த பித்தலாட்டத்திலேருந்து காப்பாற்றியாச்சு. ஏன்னா அதில் மாயா வந்து இடப்பட்டிருக்கிறதுனால காப்பாற்றியாச்சு. அது என்னவோ மாயா கூட ரிலேட்டிவாக இருக்க எல்லாரையும் வந்து விஜய் டிவி காப்பாற்றிடுவாங்க. இப்போ வந்து நிக்சன் வந்து பூர்ணிமா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்து மாயாவை வந்து வெறுப்பேற்றுனதுனால ஒரு வேளை நிக்சனை எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து நிக்சன் வந்து மாயாவுக்கு ரொம்ப சொம்பு அடிச்சிட்டு இருந்ததுனால மாயாவுக்கு வேண்டி நிக்சனை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து எடுத்தாச்சு நிக்சனை. இனி வந்து விஜய் வர்மா வந்து மாயா கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கார். மாயாவுக்கு அவ்வளவு சப்போர்ட்டு அவர் விஜய் வர்மா. விஜய்வர்மாவுக்கும் மாயாவுக்கும் இடையில ஒரு க்ரஷ் வேற ஓடிட்டுருக்கு. அதனால விஜய்வர்மாவை வந்து விஜய் டிவி எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே எடுத்ததுனால கமல் சார் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பார், விஜய்வர்மா மாயாவோட க்ரஷ் நீங்கள் எப்படி எடுக்கலான்னு. அதனால தான் இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. மாயா கூட யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களையெல்லாம் வந்து விஜய் டிவி வந்து எவிக்ட் பண்ண மாட்டாங்க. பூர்ணிமாவையும் அப்படி தான் காப்பாற்றினாங்க. பூர்ணிமா வந்து ரொம்ப க்ளோஸு. அப்புறம் பூர்ணிமா போயிட்டாங்கன்னா மாயா ஃபுல்லாக உடஞ்சிருவாங்களே, அதனால பூர்ணிமாவை வந்து காப்பாற்றி விட்டாங்க. நிக்சனையும் அப்படி தான். இப்போ வந்து நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் இடையில ஒரு கேவலமான உறவு போயிட்டு இருக்கிறதுனால மாயா வந்து கடுப்புலேயே சுற்றிட்டு இருக்காங்க. அதனால நிக்சனை வெளியேற்றிடுவோம் அப்படின்னு. அப்புறம் எல்லா மக்களும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நிக்சனை வெளியேற்ற வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாதுங்க, டைட்டில் வின்னராக கூட மாயா ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாயா வந்து கமல் அவர்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க. அதனால கண்டிப்பாக மாயா டைட்டில் வின்னராக வாய்ப்பு இருக்குது. மக்களோட ஓட்டு, மக்களோட சப்போர்ட் வந்து அர்ச்சனாக்கு இருந்தாலும் கமல் அவர்களோட சப்போர்ட் வந்து மாயாவுக்கு இருக்கிறதுனால மாயா தான் கண்டிப்பாக டைட்டில் வின்னர் ஆவாங்க. ஏன்னா மக்கள் ஓட்டுப்படி எதுவுமே எலிமினேஷனோ எதுவுமே நடக்கலை. ஸோ இப்படி தான் இருக்கும். நம்ம தான் பைத்தியம் மாதிரி உட்காந்து முக்கி முக்கி ஓட்டு போட்டுட்டு இருக்கணுமே தவிர, இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு எலிமினேட் பண்ணுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு டைட்டில் வின்னர் கொண்டு வருவாங்க. நம்ம எல்லாம் ஷோ பார்த்துட்டு இருக்கவங்கெல்லாம் பைத்தியம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி வந்து டைட்டில் வின்னர் கண்டிப்பாக அர்ச்சனா தான் மக்கள் ஓட்டுப்படி. ஆனால் அர்ச்சனா வரல, மாயா தான் வந்தாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த பிக் பாஸ் ஷோவும் ஓடாது. பார்க்கலாம். நீங்களும் என்னை மாதிரி யோசிச்சிங்கன்னா வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற ஒரு லைக் தான் எனக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் மோட்டிவ் பண்ணும் நான் வீடியோஸ் போடுறதுக்கு. Thanks for வாட்சிங். பாய் பாய்.